நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரையுலகில் தனக்கென்று மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கக்கூடியவர் நடிகர் அஜித்குமார். தன்னை தலைன்னு கூப்பிடாதீங்க, என்னை வந்து அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க, என்னை ஏகேன்னு கூப்பிடுங்க, இல்லை அஜித்குமார்னு கூப்பிடுங்கன்னு சொல்லி தன்னுடைய ரசிகர்களுக்கு அன்பு கட்டளை இட்டவர் இப்பொழுது மீண்டும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கை தான் இப்பொழுது சமூக வலைதளங்களில் பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது. அந்த அறிக்கையில பல நன்றிகளை சொல்லிட்டு ஒரு முக்கியமான வார்த்தையை பதிவு பண்றாரு. என்னுடைய சுயநலத்திற்காகவோ தவறாகவோ ஒருபோதும் என் ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன் என்று சொன்னதுதான் அவருடைய பெருந்தன்மை எல்லாம் தாண்டி ஒட்டுமொத்தமான திரையுலகத்தில் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கும் அஜித்குமார் ஒரு மிகப்பெரிய பாடத்தை புகட்டியிருக்காரு. சினிமா என்பது ஒரு தொழில். நான் நடிக்கிறேன், நீ காசு கொடுத்து படம் பார்க்குற, முடிஞ்சா உன்னுடைய வேலை, உன்னுடைய தொழில், உன் குடும்பம் இதெல்லாம் தாண்டி உனக்கு நேரம் இருந்தால் படத்தை பாரு. எனக்கும் உனக்குமான உறவு என்பது ஒரு நடிகன் ரசிகன் என்பது உறவு தான். இது என்னுடைய தொழில், அவ்வளவுதான் பல இடங்களில் சொல்லி வந்த அஜித்குமார் அவர்கள் முதல் முறையாக என் ரசிகர்களை சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன். எது சுயநலம்? ரசிகர் பட்டாளம் சேர்ந்துருச்சு, நமக்கு கை தட்டுறான், நமக்கு விசில் அடிக்கிறான், நமக்கு பேனர் கட்டுறான், நம்முடைய முதல் நாள் முதல் காட்சியை பார்த்து கொண்டாடுறான், ஊர் ஊருக்கு நம்முடைய பிறந்த நாளுக்கு திருமண நாளுக்கு வாழ்த்து சொல்லி சூரட்டி அடிக்கிறான், அவனுடைய சொந்த பணத்தை செலவு பண்றான் அப்படின்னு இருந்த உடனே ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் உருவான உடனே இவனை வச்சுக்கிட்டு நாம நமக்குன்னு இருக்கக்கூடிய அரசியல் ஆசையை தீர்த்துக்கலாம், தமிழ்நாட்டை நம்ம வந்து ஆண்டலாம், இந்த ரசிகர் கூட்டத்தை பூராத்தையும் ஓட்டு போட வச்சு நம்ம ஒரு பெரிய மாசா உருவாயிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில நடிகர்களுக்கு அஜித்குமார் குறுக்கு குறுக்கு குறுக்குன்னு மண்டையில கொட்டியிருக்காரு. பொதுவாக அஜித் அவர்கள் வந்து யாரையும் கடுமையை விமர்சனம் பண்ண மாட்டார். இந்த ஆடியோ லாஞ்சில் வந்து குட்டி கதை சொல்றது, ஆடியோ லாஞ்சில் ஆடியோ லாஞ்சில் வந்து ஏதாவது புத்தகத்தில் படித்து வந்து வந்து அடிச்சு விடுறது, யாராவது பட்டிமன்றத்தில் பேசுனதை வச்சு அடிச்சு விடுறது, இந்த மாதிரியான வேலையை பண்ண மாட்டார். மனசுல பட்டதை பேசக்கூடியவர். அப்படி மனசுல பட்டதை பேசுபவர் என்பதனாலேயே பொதுவான நிகழ்ச்சிகளை அவர் தவிர்த்து வந்தார். என்னுடைய வேலையை பார்க்கக்கூடிய எதுக்கே போட்டு என்னை வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க ஐயா, என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்கன்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதே, கலைஞர் இருக்கிற மேடையில கலைஞருடைய ஆட்சி நடக்கும்போதே திமுகவினர் நமக்கு டார்ச்சர் பண்றாங்க அப்படிங்கிறத ஆண்மைத்தன்மையோடு பதிவு பண்ணவர் அஜித்குமார். ஆட்சியில் கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும்போது கைக்குள்ள கையை விட்டுக்கிட்டு நான் அணிலா பாடுபடுவேன், நான் குருவியா பாடுபடுவேன் அப்படின்லாம் அவர் சொன்னது கிடையாது. ஆட்சியாளர்களை அவர் வந்து மிக அரு கடைசி கட கரெக்டாக அணுகுனார்.
உங்க அரசியல் பண்றீங்க சரி, நான் எதுக்கு வந்து நிற்கணும்? பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா கூட்டத்திற்கு வருவதற்கு என்னை வந்து டார்ச்சர் பண்றாங்க, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாங்க, எங்க வேலையை பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் உண்மையிலே பெரிய துணிச்சல் வேணும். அப்படி துணிச்சலா பேச போய் தான் சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் எந்திரிச்சு நின்று கைத்தட்டினார். பேசுறது திமுக வைத்து பேசுறாரு, ஆனால் அந்த அவருக்குள்ள இருந்த புழுங்கிட்டு இருந்த அந்த குரலை ஒருத்தன் பேசுறான், சக நடிகை நம்மளுடைய இளையவன் ஒருத்தன் பேசுறானே, நடிகர் ரஜினிகாந்த் எந்திரிச்சு நின்று கைத்தட்டி இது பண்ணார். அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு தன்னுடைய கருத்தை மிக தெளிவாக துணிச்சலாக எடுத்து வைக்கக்கூடியவர். ஆனால் யாருடைய மனதையும் புண்படுத்திடக்கூடாது, யாரையும் வந்து ஹர்ட் பண்ணிடக்கூடாதுங்கிற ரொம்ப தெளிவாக இருப்பார். இந்த அறிக்கை ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய முப்பத்தி ரெண்டு ஆண்டு முப்பத்தோரு ஆண்டு இருந்திருக்கும். ஆனால் இந்த முறை ஏன் அவர் விட்டுருக்காரு அப்படிங்கிறதா இதுக்குள்ள அரசியல் இருக்குதா, அரசியல் காரணங்கள் இருக்கான்னா நூறு விழுக்காடு இருக்கு. ஆனால் அது வெளிப்படையாக அவர் சொல்லலை. என்னுடைய சுயநலத்திற்காக என் ரசிகர்களை நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம் தாண்டி இன்னொரு முக்கியமான கருத்தையும் அந்த அறிக்கையில பதிவு பண்ணியிருக்காரு. நான் சாதாரணமா இந்த இடத்துக்கு வரல, திரையுலகில் எந்த விதமான சிபாரிசும் இல்லாமல், திரையுலகில் எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாமல் நான் வந்து வந்தேன். அதாவது அப்பா வந்து டைரக்டராக இருந்து ஒரு அஞ்சாறு படத்தை நடிக்க வச்சு நடிகைகளுக்கு சோப் போடுற மாதிரி நடிகைகளுடைய அழகை மேனி அழகை காட்டி அது மாதிரியான காம காண காட்சிகளை வச்சு மாமியாருக்கு சோப்புற மாதிரி காட்சியை நடித்து எனக்கு எனக்கு பிடிச்ச காட்சியே வந்து மாமியாருக்கு சோப்புற காட்சி தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நடிகரை உருவாக்கி அப்படிலாம் பண்ணலை. ஃபோக்கஸ் பண்ணி தள்ளி முன்ன கொண்டு வந்து நிப்பாட்டக்கூடிய அப்பா தயாரிப்பாளர், அப்பா நடிகர், அப்பா இயக்குனர், அந்த மாதிரி அஜித் வரல வரல. ஒரு சாதாரண ஒரு பைக் மெக்கானிக்காக இருந்து ஒரு ரேஸில் கலந்து கொண்டு அதற்கு பிறகு வந்து அவருடைய தனித்திறமையால் முண்டி முண்டி பல தோல்விகள், அஜித்துடைய தோல்வி வந்து தமிழ் சினிமாவில் வேற யார் கொடுத்திருந்தாலும் அவங்க காணாமல் போயிருப்பாங்க. அப்போ அவ்வளவு தோல்விகளை கொடுத்து அந்த தோல்வி, அந்த வெற்றி, அதற்கு பிறகான அமைதி எல்லாத்தையும் நான் பாடம் கற்றுக்கொண்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இதுக்கு வருவதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்னுடைய ரசிகர்கள் என்பதை அவர் அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கார். அப்புறம் ரசிகர்களை தவறாகவும் பயன்படுத்த மாட்டேன். ஆனால் நான் இன்றைக்கு நானாக இருப்பது எந்த இடத்துல இருக்கணும் அதற்கு காரணம் என்னுடைய ரசிகர்கள்னு சொல்லி அந்த அறிக்கையை முடிச்சிருக்காரு. அஜித் அவர்கள் தன் சுயநலத்திற்காக ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு சொன்னது நேரடியாக சொல்ல போனா அது விஜய்க்கு தான். ஏன்னா இன்னைக்கு தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னுடைய சுயநலத்திற்காக தான் தமிழ்நாட்டை ஆளணும், தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வரணும். சரி, எத்தனை போராட்டங்களை கலந்து கொண்டீங்க, எந்தெந்த போராட்டங்களில் நீங்கள் வந்து மக்களுக்காக வந்து கருத்து வெளியிட்டிருக்கீங்க? கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே விஜய் அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் தான் அவர் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு தன்னுடைய சொல்றாரு. அந்த தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகும் கூட அவர் வந்து இந்த லைம்லைட் பாலிடிக்ஸுக்கு இன்னும் நேரடியாக வரல, இன்னும் களமிறங்கல, அது வேற விஷயம். மாநாடு போடுற வரைக்கும் எந்த விதமான கருத்தும் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் வந்து இன்னும் கட்சி பேரை தான் வச்சிருக்காரு, கட்சி இன்னும் ஆரம்பிக்கல. நாங்கள் மாநாட்டில் தான் கட்சி அன்அபிஷியலாக அறிவிக்கப்படுது, அபிஷியலாக அறிவிக்கப்படுது. சரி, அதுக்கு பிறகு அது களத்துக்கு வந்தோன்னா இல்லை, ஒன்று ஏழு மாதம் ஷூட்டிங் இருக்கு, அதை முடிச்சுட்டு வருவார். நாங்க சரி, ஏழு மாதம் ஷூட்டிங் எப்பயா முடியும்னா ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் வந்து அவர் வந்து பிரச்சாரத்தை இறங்கலை. இப்போ இந்த ரெண்டாவது மாநில மாநாடுக்கு பிறகு ஒரு முழுசாக இறங்க போறாரு. இப்போ ரெண்டாவது மாநில மாநாடு நடந்து அதுக்கப்புறம் யாராவது செத்தாதான் அவர் அறிக்கை விடுவார், அதுக்கப்புறம் யாராவது செத்தாதான் அவர் வந்து களத்தில் நிற்பார். ஒட்டுமொத்தமான தாவேக்காவுடைய கொள்கை கோட்பாடாக அவர் சொல்லப்படுது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். இது நாம் தமிழர் கட்சி சொல்லிக் கொண்டிருப்பது வள்ளுவர் ஈராயிரம் ஆண்டுகளாக சொன்னதை அவர் எடுத்துக்கொண்டார். சரி, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்றீங்களே, இங்க சாதிய ஆணவத்தினால நான் மேல் சாதி நீ கீழ் சாதி என்ற மனநிலையோடு ஒருத்தர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலத்துல கவின்குமார். அதற்கு ஏன் தமிழக வெற்றி கழகம் ஒரு அறிக்கை வெளியிடல அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்துல ஆண்மையுள்ள உண்மையுள்ள சமூக நீதி கோட்பாட்டை கடைபிடிக்கக்கூடிய உண்மையான அரசியலை பயிலக்கூடிய சிலர் கேள்வி கேட்டாங்க. சில தம்பிமார்கள் தாவேக்காவிலையும் அரசியல் புரிதலுள்ள சில பேர் இருக்கா அப்படிங்கிறத நான் உண்மையிலே பார்த்தேன். சமூக வலைதளங்கள்ல அந்த கட்சியினுடைய தலைவர் விஜயவே பல பேர் கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டு பல பேர் வெளியேறினா, இது ஒரு கட்சியாடா, நீ வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்ற, சேரி இல்லா வீட்டுக்குள்ள பிறக்க வேணும் பேரப்புள்ளுன்னு படத்துல பாட்டு பாடுற, நாம எல்லாரும் ஒண்ணுதான், நீ அவர்களே இவர்களே எல்லாம் சொல்லக்கூடாது, நாம எல்லாரும் ஒண்ணுதான் எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு மேடையில வந்து முழங்குறீங்க. ஆனா இங்க இறந்துருக்கிறான் அஜித்குமார் வீட்டுக்கு இரவோடு இரவாக வந்து நிவாரணம் கொடுத்துட்டு போன நீங்க இங்க ஏன் வரல? எது தடுக்குது? அப்போ இடைநிலை சமூகத்துடைய ஓட்டு விழாம போயிருமோ? குறிப்பிட்ட சமூக மக்களுடைய வாக்கு கிடைக்காம போயிருமோ? ஆணவ படுகொலைக்கு எதிராக நின்னா நாம இந்த தேர்தல் அரசியல தோத்து போயிருவோமோ, அப்ப சைலண்டா போயிருவோம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பெயர் என்ன? அப்ப அந்த அரசியலையா நீங்க கட்டமைக்க விரும்புறீங்க? இது சுயநலம் தானே. அந்த மாதிரியான சுயநலத்திற்காக நான் என் ரசிகர்களை பலி கொடுத்துடக்கூடாது. ஏன்னா தேர்தல் அரசியல் போது சில காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டி வந்துடும். அதனால நான் காம்ப்ரமைஸ் பண்ணுங்கிறனால தான் இந்த மாதிரியான விஷயத்துக்கு நான் வரலன்னு சொல்லி தவறாகவும் பயன்படுத்த மாட்டேன்றாரு. அது தவறுனா எது தவறுன்னு அவர் சொல்லலை. ஆனா தவறுகளை பல தவறுகள் இருக்கு. தன்னுடைய ரசிகர்களை பகடைக்காயா பயன்படுத்தி அவனுடைய உழைப்பை சுரண்டி கொளுத்து இன்னைக்கு தாவேக்காங்கிற கட்சி விஜய் ஃபண்டு பண்ணிலாம் நடக்கல, விஜய் தன் சொந்த காசை கொடுத்து நடக்கல. நீங்க மதுரையில கூட்டமா மதுரை கட்சிக்காரன் நடத்துறான், சேலத்துல கூட்டமா சேலம் கட்சிக்காரன் நடத்துறான். அப்படி ஒவ்வொரு ஊர்லயும் கூட கட்சிக்காரன் கோடிக்கணக்கில் கொட்டுறான். அப்படி நாம் தமிழர் கட்சி மட்டும் தலைமையில இருந்தா பணம் கொடுக்குறாங்க, நாம் தமிழர் கட்சியும் அப்படித்தான் நடக்குன்னு நினைக்கலாம். நாம் தமிழர் கட்சி எளிய மக்களுடைய கட்சி, பாமர மக்களுடைய கட்சி, எல்லாரும் சேர்ந்து போட்டு பெரிய அளவுல மக்களுக்கு பணத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா தவெக என்ன பண்றான்னா இப்பவுமே வரும்போதே மக்களுக்கு பணத்தை கொடுக்குறான். மனசாட்சி தொட்டு சொல்லலாம், சேலத்தில் நடந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு மக்களுக்கு பணத்தை கொடுத்து டாடா ஏசுகள்ல ஆட்கள் வரவழைக்கப்பட்டு தான் கூட்டம் சேர்ந்துருக்கு. மதுரையில் விஜய் அவர்கள் வந்து வரும்பொழுது புஷியானந்த் மூணு நாளைக்கு முன்னாடியே போனை போட்டு சொல்லி எப்பா கூட்டத்தை சேர்த்துன்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பிதுக்கி எடுத்து அவன்கிட்ட வந்து பொருளாதாரத்தை பிடுங்கி தாவேக்கால கூட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இது வரைக்கும் ஒன்றரை கோடி செலவு பண்ணிட்டாங்க குறைந்தபட்சம். அப்ப அந்த சுயநலம், அவனுடைய பொருளாதாரத்தை பிடுங்கி கொண்டு தான் வளரணும், தான் முதலமைச்சராகணும், கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, தத்துவம் இல்லை, சித்தாந்தம் இல்லை, மக்கள் பிரச்சனைக்கு எதற்கும் குரல் கொடுக்க கிடையாது. சும்மா நாலஞ்சு அறிக்கையை போட்டு அந்த அறிக்கையும் உப்புச்சப்பு இல்லாத யாரோ எழுதி கொடுக்க அறிக்கையை வாட்சி விட்டு போறது என்பது சுயநலம். அதை நான் பண்ண மாட்டேங்கிறது தான் அஜித் அவர்கள் இந்த அறிக்கையின் மூலமாக சொல்ல வருகிற தெளிவான செய்தி. இது விஜய்க்கு மட்டும்தானா? இல்லை, விஜயை போலவே தமிழ் சினிமாவில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறான். இவனோட வேலை என்னன்னா, அதெல்லாம் ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று கிடையாது, ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னில் எனக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிரும், அப்போ நான் தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருப்பேன்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாரு. அது யாரை பார்த்து சொல்கிறாருன்னா விஜயை பார்த்து சொல்கிறாரு. இப்படி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் விஜய் தாக்கு பிடிப்பாப்புல, ரெண்டு தேர்தல் தாக்கு பிடிப்பாரு, அதுக்கப்புறம் அவர் அவரால் முடியாது, அவர் வர முடியாது, அதுக்கப்புறம் நான் வருவேன், அதுக்கப்புறம் நான் வந்து அந்த விஜய் தோண்டு போன விஜய் ரசிகர்களையும் என்கிட்ட சேர்த்துக்கிட்டு நான் பெரிய ஆளாக வந்துடுவேன். ஏன்னா என் மாமனார் ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து வர்றேன்னு சொல்லிட்டு அவர் வராமல் இருந்தார், இப்போ அவர் ரசிகர்களையும் சேர்த்துக்கிட்டு நான் வருவேன்னு சொல்லி ஒருத்தர் அதே விஜய் போலவே இன்னொரு கனவோடு இருக்காரு. இவன் எல்லாம் கேட்குறாங்க, சினிமாலேருந்து யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதா, சினிமாக்காரங்க தான் நாட்டை ஆண்டிருக்காங்க, அதனால தானே சொல்கிறேன் இனிமேல் சினிமாக்காரன் யாரும் வரக்கூடாதுன்னு. ஐம்பது வருஷமா சினிமாக்காரங்க ஆண்டனால லட்சணம் தான் தமிழ்நாடு நாசமாக போய் கிடக்குது. சினிமாலேருந்து வந்து சினிமாவில் நாலு படம் நடித்தாலே நடிக்கணும், தமிழ்நாட்டை ஆளணுங்கிற ஆசை விஜய்க்கு பிறகு வேற எவனும் வரக்கூடாது அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமான அஜித் ரசிகர்களும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை. அதை ஒரு அஜித் ரசிகரா நான் சொல்றேன். ஏன்னா இவங்க சொல்றாங்க திடீர்னு ஒரு அஜித்தை புகழ்றாரு, அஜித்தை பாராட்டுறாரு, விஜய் அரசியலுக்கு வந்ததுனால அஜித்தை பாராட்டுறாரு. விஜய் அரசியலுக்கு வந்ததுனால அஜித்தை பாராட்டல. Once a Ajith fan always Ajith fan. நான் இன்னைக்கு இல்லை அன்னைக்கு இல்லை, எப்போதுமே அஜித் ரசிகர் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஒரு ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், நான் அஜித் ரசிகன், அஜித் வெறியன், அஜித் படம் எந்த படம் வந்தாலும் முதல் நாள் முதல் காட்சி பார்த்தோம். அரசியலுக்கு வந்தனால தீவிர அரசியலுக்குனால நம்முடைய சார்பு நிலையை எப்போதுமே காட்டிக்க கூடாதுங்கிறனால காட்டிக்கல. ஆனால் அஜித் ரசிகர் என்பது ஊரறிஞ்ச உலகறிஞ்ச உண்மை. இன்னைக்கு என்னமோ இந்த விஜய் தம்பிமார்கள் இப்போ இப்போ ஸ்கூல் லீவ் விடலை, அதனால இவங்க கடந்துக்கிட்டு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னா கொஞ்சம் சரியாயிரும். இப்போ ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, சாயந்தரம் வந்து வீடியோ பார்த்துட்டு பூரா கதறுவாங்க.
அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நான் அஜித்தோட மிக தீவிரமான ரசிகன். இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்குமே நான் கல்லூரி படிக்கும்போது, பள்ளிக்கூடம் படிக்கும் போதெல்லாம் அஜித்தோட எந்த படம் வந்தாலும் முதல் நாள் முதல் காட்சி போயிடுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமான ஒரு பற்று கொண்டிருந்தோம்.
என்னன்னா அஜித் அஜித் வந்து விஜய்க்கு எதிராக நீங்க வந்து இது பண்றீங்க. விஜய்க்கு எதிராக அஜித்தை வந்து நிப்பாட்ட வேண்டிய தேவையோ அவசியமோ யாருக்கும் கிடையாது. அஜித் என்பது மலை, விஜய் என்பது மடு. அஜ் விஜய் கூட்டம் போடுறதுனால இவ்வளவு கூட்டம்ன்றான். அஜித்லாம் ஒரு கூட்டம் போடணும்னு திட்டமிட்டாருன்னு வைங்க, தென் மாவட்டம் தாங்காது. அஜித் வந்து என் ரசிகர்ல போறான், சந்திக்க போறேன், தமிழ்நாடு முழுக்க ரசிகர்லாம் வாங்க அப்படின்னு அவர் சொன்னார்னா, அவர் சொல்வதை கூட விரும்ப மாட்டாரு. அப்படி சொன்னார்னா இந்த தவெக மாநாடு மாதிரி நாலு மடங்கு கூட்டம் அவருக்கு கூடும். ஏன்னா தமிழ்நாட்டிலே அதிக ரசிகர்கள் உள்ள நடிகர் அஜித் அவர்கள். ரசிகர் மன்றத்தை கலைச்சி, நற்பணி மன்றத்தை கலைச்சி, என் பேரை சொல்லாத, தலைன்னு கூப்பிடாத, அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடாத, ஏகேன்னு கூப்பிடு, அஜித்குமார் அஜித்னு கூப்பிடு, நீ கூப்பிட கூட வேணாயா, நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்ற ஒருத்தர், நீ என்னமோ பண்ணிட்டு போங்க, ஆனாலும் நாங்கள் ரசிகர் மன்றம்னு பேர் போஸ்ட் அடிப்போம், நாங்கள் சுவரொட்டி ஒட்டுவோம், நாங்கள் பதாகை வைப்போம், நாங்கள் ஒவ்வொரு படத்துக்கும் வந்து கொண்டாடுவோம்னு ரசிகர் மன்றத்தை கலைச்ச பிறகும் ரசிகர்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நடிகர் அவர் தான். இந்த கையில கொடுப்பது இந்த கைக்கு தெரியக்கூடாதுமாங்க. பல மருத்துவ உதவிகளை, கல்வி உதவிகளை, ஏழை எளிய மாணவர்களுக்கான உதவிகளை செய்யறதை யார்ட்டையும் சொல்ல மாட்டார். தன்னுடைய உதவியாளர்களை தொடங்கி திரைத்துறைக்கூடிய பல நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதை சொல்ல மாட்டார். ஒரே ஒரு தோடு ஒரு தொங்கட்டான் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வாரியா பண்ண பத்தியா, அந்த இடத்துல தான் விஜய் ஒரு தரம் கட்ட தலைவன் என்பதை நிரூபிச்சார். இங்க வந்து மாவட்ட வாரியா செய்யறேங்க, மாவட்ட வாரியா கல்வி உதவியில செய்யறேன், பாராட்டுறோம், வாழ்த்தலாம். மாவட்ட வாரியா செய்ய போறேன், ஒரு ஊர் வாரியா செய்ய போறேன் அப்படின்னா பரவாயில்ல. மாவட்ட வாரியா தான் கல்வி இருப்பாங்க. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தும் திருச்சி மாவட்டம் தான் கல்வி மாவட்டம். ஆனா இவரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வாரியாக நான் உதவித்தொகை செய்யறேன்னா அப்ப என்ன அர்த்தம்? நான் தேர்தலில் நிற்க போறேன், நான் தோடு தொங்கட்டான் கொடுக்குறேன், நான் வந்து ப பரிசு பணம் கொடுக்குறேன், எனக்கு ஓட்டு போட்டுரு, இந்த குடும்பத்தார் ஓட்டு போட்டுரு. அப்ப நீ ஓட்டுக்காக செய்யறேன்னா நீங்கள் எப்படி தலைவனாக இருக்க முடியும்? அரசியல்வாதி தான் அடுத்த தேர்தலை சிந்திப்பான், தலைவன் என்பவன் அடுத்த தலைமுறையை சிந்திப்பான். நீங்கள் உண்மையான தலைவனா இருந்திருந்தா, தலைவன் ஆகணும்னு நினைச்சிருந்தா, இல்ல வாழும் காமராஜர்னு பட்டம் வேற. விஜய் தன் சொந்த பணத்துல கொடுக்குறாரு, உனக்கு என்னப்பா எரியுதுன்னு பல பேர் கேட்பாங்க. சொந்த பணத்துல கொடுத்தாலும் எதற்காக கொடுக்கான்னு இருக்குல்ல, எதற்காக கொடுக்கப்படுது? அது அது ஓட்டுக்காக கொடுக்கப்படுது, தொகுதி வாரியாக கொடுக்கப்படுது. இப்படிதான் விஜய் பயிலகம்னு ஆரம்பிச்சாங்க. நானும் ஊர் ஊருக்கு தேடி பார்த்தேன், எங்கேயாவது அது நடந்துருமா இருக்குமான்னு. ஒரு நாலஞ்சு இடத்துல போட வச்சுட்டு பத்துக்கு பத்து ரூமை வச்சுட்டு விஜய் பயிலகம்னாங்க, எங்க இருக்குன்னே தெரியல. விஜய் ப இந்த சட்ட ஆலோசனை மையம்னாங்க, எங்க இருக்குன்னே தெரியல. விஜய் உணவகம்னு திறந்தாங்க. எல்லாமே என்னன்னா ஜும்பால்டிக் பாலிடிக்ஸ் தான். இந்த திராவிட மாடல் மாதிரி ஒரு ஒரு ஜூம் இது காட்டுறது, ஜூ காட்டுறது. விஜய் பயிலகம், விஜய் படிப்பகம், விஜய் சட்ட ஆலோசனை மையம், விஜய் உணவகம், விஜய் மருந்தகம் எல்லாம் திறந்தாங்க. இது இப்படிலாம் பண்ண போறோம் அப்படி அப்படி போர்டை மட்டும் வைக்கிறது, ஒரு இடத்துல காட்டுறது, அதோட அது முடிஞ்சு போச்சு. ஊர் ஊருக்கு அது செயல்படுதா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜய் படிப்பகம், பயிலகம், மருந்தகம், விஜய் உணவகம், விஜய் சட்ட ஆலோசனை மையம், செயல்படுதா? செயல்படுதுன்னா எடுத்து கமெண்ட்ல போடுங்க, அதை வகைப்படுத்த கொடுங்க, ஆதாரங்களை காட்டுங்க. நானே அடுத்த காணொலியில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் சிறப்பாக விஜயனுடைய தொண்டர்கள் செயல்படுத்துறாங்க அப்படிங்கிறத பேசுவோம். எங்க செயல்படுது அது? அப்போ முழுக்க முழுக்க விளம்பர அரசியலை திமுக ஐம்பது வருஷம் கழிச்சு பண்ற மாதிரி வரும்போதே ஒரு விளம்பர அரசியலை, ஒரு பிரெட்டு ஒரு பிஸ்கட்டு ஒரு போர்வை கொடுத்துட்டா அவன் மிகப்பெரிய அரசியல்வாதின்னு சொல்லி தாவேக்காரன் நினைச்சிட்டு இருக்கான். இப்படிதான் காரைக்குடியில் ஒரு மருத்துவர் ஒருத்தர் தவெக கட்சியில போறது நாவல் பழம் ஒரு பையன் வித்துக்கிட்டு இருக்கான். அதை வாங்கி அது ஒரு வீடியோ, நாவல் பழம் எவ்வளோப்பா, இது மொத்தத்தையும் கொடுத்துரு நூறுரூவா. இது ஒரு பாலிடிக்ஸ் வச்சிருக்காங்க. ஒருத்தன் போறது அந்த யூடியூபராக பண்ணுவாங்க. ஒரு இட்லி விற்கிற ஆயாட்ட போகிறது, எவ்வளோ இட்லி, இட்லி எவ்வளோமா, அஞ்சு ரூபா, அஞ்சு இட்லி சாப்பிட்றது ஐநூறுரூவா கொடுக்குறது. நீ அந்த இட்லிக்கான காசை கொடுறா, உழைச்சி சாப்பிடணும் முடிவெடுத்து அந்த அம்மா இது அதை அதை ஒரு வீடியோ எடுத்து யூடியூபர் பண்ணலாம், ஓகே. அவர் ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறது, ஆயிரம் ரூபா ஒரு கெட்டு தூக்கி கொடுக்குறது. இப்படி இவர் பெரிய வந்து குவாலியர் மகாராஜா வந்து இவர் வந்து க மைசூர் மகாராஜோட பேரன் ஒரு கெட்டத்துக்கு கொடுக்குறது. அது மாதிரி இந்த தவெக கட்சிக்காரங்கிறான். மக்களுக்காக உழைப்பது என்பது நீ ஆத்துமணல் கொள்ளையை தடுத்து போராடு, கனிம வள கொள்ளையை தடுத்து போராடு, டாஸ்மாக் இழுத்து மூடு, மணமகிழ் மன்றமா அப்படிங்கிற பேர்ல வந்து பள்ளிக்கூடம், கல்லூரிகள், மருத்துவமனைகள், கோவில்கள் இதுக்கு பக்கத்துல வந்து வருதா அதை எதிர்த்து போராடு. இந்த மாதிரியான போராட்டங்களை முன்னெடுப்பதை விட்டுவிட்டு இந்த ப பலாப்பழம் வாங்குறது, நாவப்பழம் விற்கிற இளைஞ சி சிறுவன்ட்ட போயிட்டு நாவப்பழத்தை நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு சாப்பிட்ற நீ பண்ணுற வச்சுக்கூடா வச்சுக்கூடா நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிருவியா அப்படின்னு கேட்டு ஒரு அதோட வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு ஃபேஸ்புக்கில் ஷார்ட்ஸ் போட்டு அப்படியே எக்ஸில் ஒரு பதிவை போட்டு பார்த்தீங்களா, ஆ சூப்பர் தலைவரா நீங்கள் தான் உண்மை டிவிகே டிவிகே டிவிகே. ஒரு மயிறு கொள்கை கோட்பாடு ஒன்றும் கிடையாது. நம்ம அன்னைக்கு தேனியில் கூட்டம் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியிட்டதுக்கு கூட்டத்தில் சீமான் பேசியிருக்கார், பஸ்ஸில் ஒரு பரதேசி போது டிவிகே டிவிகே டிவிகே. இதுதான்டா உங்களுடைய அரசியல். உங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நீ என்ன செய்ய போற, எதை எதிர்க்கிற, எதை ஆதரிக்கிற, அது எதுவுமே தெரியல. திராவிடமா தமிழ் தேசியமா தெரியல, இந்திய தேசியமா தெரியல, கம்யூனிசமா தெரியல, எதுவும் தெரியாம ஒரு கொள்கையற்ற கூட்டம் தமிழ்நாட்டில் உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால நம்ம விமர்சனம் செய்யணுமே ஒழிய, இல்லைன்னா உண்மையிலே சொல்றேன், சத்தியமா சொல்றேன், விஜயை பத்தி பேசுவதற்கும் காணொலி போடுறதுக்கும் நான் அருவருக்கிறேன். ஏன்னா அரசியலற்ற ஒருத்தர்களை பேசுவதற்கு நம்ம இப்போ திமுகவை திட்டமா ஜாலியா இருக்கும், பிஜேபி பேசுறமா ஒரு ஜாலியா இருக்கும், ஏ அவர் ஜாலியா அப்படி லெஃப்ட் ஹேண்ட் அடிக்கலாம். இவங்களை பேசுறதுக்கு அருவருப்பா இருக்கு. அரசியலே தெரியாத ஒரு கூட்டத்தை எப்படிங்க பேச முடியும்? அப்ப மக்களுக்காக நீங்க செய்றீங்க, படிப்புக்காக செய்றீங்க அப்படின்னா நடிகர் சூர்யா செய்யறாரு பாருங்க, நடிகர் கார்த்தி செய்யறாரு பாருங்க, ஜோதிகா செய்யறாங்க பாருங்க, அகரம் ஃபவுண்டேஷன். எனக்கு அவர்கள் மேலும் விமர்சனம் உண்டு. கடந்த கால ஆட்சியில் அவங்க போராளி மோட்ல இருந்தாங்க, இந்த கால ஆட்சியில் அமைதி ஆயிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு விமர்சனம் உண்டு. ஆனா அவங்க அந்த மாணவர்களுக்கு நேற்று அந்த அகரத்துடைய பதினஞ்சாண்டு கால விழாவினுடைய காணொலியை பார்த்தபோது நூற்றுக்கணக்கான ம- மருத்துவர்களை உருவாக்கியிருக்காங்க. ஒரு சாதாரண விவசாயம் செய்து கொண்டிருந்த ஒருத்தர் மருத்துவராகிறான், ஒரு கூலி வேலை பார்த்தவன் மருத்துவராயிருக்காங்க. வீடே இல்லாத ஒரு பெண்ணு படிச்சு இன்னைக்கு மிகப்பெரிய நிறுவனத்தில் பணி செய்து தன் அம்மாவுக்கு ரெண்டு வீடு கட்டி கொடுத்துட்டேன்னு சொல்லி ஒரு பெண் சொல்லுது, நான் இன்னைக்கு ரொம்ப பெருமையா கௌரவமா வாழ்றேன், அது காரணம் அகரம் தான். இப்படி தாழ கிடப்பாரை தற்காப்பதை தர்மம் என்ற அடிப்படையில் கீழே கிடக்கிற விளிம்பு நிலை மனிதர்களை கைதூக்கி மேலே தூக்கி விடலாம்ல, அவன் நல்ல தலைவன், அவன் நல்ல மனிதன். நீங்க வந்து நல்ல நடிகனா இருப்பீங்களான்னு தெரியல, நல்ல மனிதனாக நல்ல தலைவனாக இருக்கணும். அதற்கு சூர்யா, அஜித்குமார் அவர்கள், கார்த்தி, ஜோதிகா இவர்களெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் இந்த சமூகத்திற்கான பணியை வந்து தொடர்ச்சியாக செய்கிறாங்க. அரசியல் நிலைப்பாடுகளெல்லாம் தாண்டி அவர்கள் உயர்ந்து நிற்கிறாங்க. சத்யராஜ் மீது எனக்கு அரசியல் ரீதியான விமர்சனங்கள் உண்டு, அவருக்கும் நம்ம மீது விமர்சனம் உண்டு. ஆனால் அவர் இந்த கையில கொடுக்கறது இந்த கைக்கு தெரியணும் ஓராயிரம் உதவிகளை செய்யக்கூடிய, சொல்லப்போனால் அவர் நடித்த பெரும்பான்மையான பணத்தை ஒரு முப்பது நாற்பது விழுக்காடை வந்து உதவி செய்து அளிச்சிருப்பார். ஈழத்தும் ஈழம் தொடங்கி புலிகள் தொடங்கி தமிழ் தேசியம், இந்த திராவிட எல்லா ஆதரவாளருக்கும் உதவி பண்ணியிருக்காரு. யாரு கேட்டாலும் உதவி சரியா போய் செய்யப்படுதா, ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க, ஒரு ஹார்ட் ஃபெயிலியருங்க, ஒரு சர்ஜரிங்க, சரியா அந்த உதவி போய் சேருது அப்படின்னா அவர் செய்வார். என்னைக்கா சொல்லி காட்டியிருக்காரா? சொல்லி காட்டாம மேடையை போட்டு கல்வி உதவி பெறும் விழான்னு சொல்லி மாணவர்களை வர வச்சு ஒரே ஒரு வைர மூக்கித்தி கொடுத்துக்கிட்டு எட்டு மணி நேரம் கால் நின்று கால் கடுக்க நின்னாரு, எட்டு மணி நேரம் அவங்க இது பண்ணி நின்னாரு அப்படின்னு அதை ஒரு விளம்பரமா மாத்தி ஓட்டு பறிக்க வர்றதுக்கு பேரு சுயநலம். சினிமா என்கிற மிகப்பெரிய ஒரு புகழ் வெளிச்சத்தை பயன்படுத்தி இந்த மக்களை ஏமாத்திரலாம், இந்த மக்களுடைய ஓட்டுகளை பறிச்சிடலாம்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நடிகர் அஜித்குமார் அவர்கள் ஒரு பாடமாக வாழ்ந்து கொண்டிருக்கார். அதனால பெருமையா சொல்லலாம், நான் அவருடைய ரசிகன்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.